ஒரு கேள்வி கேட்கிறாரு ஏன் கேட்கிறான்னு கேட்டா நம்ம நாட்டுல அது அவ்வளவு அந்த அளவுக்கு ஆழமாக பதிந்து போய் இருக்கிற ஒரு நம்பிக்கை எந்த அளவுக்கு நம்பிக்கைன்னு சொன்னா நம்மளே அந்த குழந்தைகள் சாப்பிடாத என்ன செய்வோம் பயம் காட்டுவோம் பூச்சாண்டி வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பயங்காட்டி போய் அப்படின்னு ஒரு பறப்பி இருக்கிற மாதிரி சொல்லி சொல்லி நம்ம என்ன செய்யறோம் பயங்காட்டி வச்சிருக்கிறோம் பஸ்ட் வந்து இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் பேய் இருக்குதா அறிவுபூர்வமாக சிந்திச்சா தேயே இருக்குதான் ரெண்டையும் நம்ம விலங்கி கொள்ள வேண்டும் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நிச்சயமா பேய் கிடையாது பேயின்னா என்ன தேயை நம்புறாங்கல்ல அவங்க நம்பிக்கை போய் தேயிந்தால் என்னன்னு கேட்டால் ஒருத்தன் செத்துடுறாங்கல்ல உடலை கொண்டு போய் குழச்சிடுறாங்க எரிச்சி விட்றாங்க அந்த உயிர் இருக்குதுல அது சுற்றிக்கிட்டு இருக்கும் அது ஒருத்தன் மேல ஏறிக்கணும் மேலே ஆடுறது அதுதான் தேயின்னு நினைக்கிறாங்க அதுலயும் குறிப்பா அந்த தற்கொலை செய்யறவன் திடீர் மரணத்துல போறவன்லாம் பேய சுத்துவானான் இப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது கோயின்னா என்ன இறந்து போனவருடைய ஆவி இந்த உலகத்திற்கு வந்து உயிரோட உள்ள ஒரு மனிதன் மீது மேலாடுவது இதைத்தான் என்று சொல்கிறார்கள் அப்ப இதை பத்தி குரான் என்ன சொல்லுது ஹதீஸ் என்ன சொல்லுது நபிகள் நாயகம் சொல்றாங்க ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனை மன்னரைகள் கொண்டே அடக்கம் செய்கிறோம் அடக்கம் செஞ்ச கூட இருக்கிறீங்க அந்த உயிர்களை வைத்துக் கொண்டு ஒரு கேள்வி எனக்கு இறைவனால் கேட்கப்படுகிறது என்ன கேட்கப்படும் உன் இறைவன் யார் உன்னுடைய வழி என்ன இந்த உலகத்தில் எப்படி நடந்தாய் இப்படி எல்லாம் கேள்வி கேட்கப்படும் கேள்வி கேட்க அந்த உயிர் சரியான பதிலை சொல்லிவிட்டால் தவறான சொல்லலாம் சரியான பதில் சொல்லலாம் இந்த உலகத்தில் ஒழுங்கா நடந்தவன் சரியான பதில் சொல்லுவான் ஒழுங்கா நடக்காதவன் தவறான பதில் சொல்லுவான் தவறான பதில் சொன்னான்னு சொன்னா அவனை போட்டு அடித்துக் கொண்டே இருப்பாங்களாம் மாணவர்கள் மலக்குகள் சரியான பதில் சொல்லிட்டான்னு சொன்னா அவனுக்கு சொர்க்கத்தில் கிடைக்க வேண்டிய இன்பங்கள் இருக்குல்ல அதெல்லாம் அப்படியே காட்டுவாங்க வார் நீ ஜெயிச்சு நீ பாஸ் ஆயிட்ட உனக்கு இதெல்லாம் கிடைக்க போகுது அப்ப அவன் சொல்லுவானா கொஞ்சம் ஊடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் சொல்லுவானா அரிஜி மீர் ஆகலி கொடுக்க வேண்டி என் பொண்டாட்டு கவலைப்பட்டு இருப்பா என் புருஷன் கவலைப்பட்டு இருப்பான் எங்க அம்மா கவலையோட இருப்பாங்க நான் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் கேள்வியில தேர் அப்படின்னு சொல்லி கேட்பான் அப்ப மழைக்கு என்ன பண்ணுவாங்க கட்டி வெட்டி போட்டு தூங்கு எது வரைக்கும் தூங்கு அல்ல திரும்பி எழுப்புவானே அது வரைக்கும் தூங்கு தூங்க வச்சிடறாங்க அப்ப என்ன விளங்குது நல்ல ஒரு மனுஷன் இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய உயிர் தூங்குகிறது எது வரைக்கும் தூங்குகிறது கேம நாள் அல்ல எழுப்புவான அது வரைக்கும் தூங்கு அப்ப நல்லவன் உயிர் எதுவும் இங்க வராது கெட்டவனாக இருந்து பதில் சொல்லாட்டி என்ன செய்வாங்க உலகம் அழிகிற வரைக்கும் திரும்பி எழுப்புற வரைக்கும் அவனை போட்டு விதிச்சுக்கிட்டே இருப்பாங்க யாரு வழக்குகள் மாணவர்கள் அப்ப அவங்களுடைய கண்ட்ரோல் அறிவாங்கிட்டே இருக்கிறான் அவன் வர முடியுமா நம் மனசனுடைய ஜெயில தப்பிச்சு வரலாம் அல்லாவுடைய ஜெயில இருந்து தப்பிச்சு வரையலுமா வரையலாது அப்போ இறந்த ஆவி வந்து நல்ல ஆவியாக இருந்தால் தூங்குகிறது கெட்ட ஆவியாக இருந்தால் உழவாக்கி கொண்டிருக்கிறது எங் எந்த ஆவிங்க வரப்போகுது பேய் எப்படி வரும் பேயை நம்புனா ரசுல்லாவுடைய நபிகள் நாயகத்தினுடைய இந்த சொல்லை நீங்கள் மறுக்கிறீங்க நபிகள் நாயகத்தை மறுத்தால் இஸ்லாத்தை விட்டு போயிடுறீங்க ஒருத்தன் பேயை நம்புனா இஸ்லாத்தை விட்டு போயிடுவான் ரெண்டு பேயும் இஸ்லாமும் ஒரு உள்ளத்தில் இருக்க முடியாது பேய் இருந்தா இஸ்லாம் இல்ல இஸ்லாமியில் தான் பேய் இல்ல முடிஞ்ச வச்சா கதை அப்ப இறந்தவர்கள் வந்து அல்லாஹுடைய கண்ட்ரோல இருக்கிறாங்க அப்ப தப்பிச்சு வர்றாங்கன்னு சொன்னால் அல்லாவுடைய கண்ட்ரோல் பலவீனம் தான் இது மார்க்கத்தினுடைய நிலைமை அறிவுபூர்வமா எடுத்து பாருங்க பேய் இருக்குதாண்டே இந்த பேய் எப்போ எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பேய் கதையை அப்புறம் எடுத்துக்கிருங்க இப்ப வந்து ராத்திரி ஒரு மணி வச்சுக்கிடுவோம் அப்புறம் பேய் வர நேரம் ஒரு மணியில் பேய் வர நேரம் இந்த ஒரு மணியில் ஒரு பத்து பேரா நீங்க போங்க கபிரஸ்தானுக்கு தேவை வருதா உத்தனா போனா தான் வருது நம்ம பத்து பேர் போனா அது ஒரு இருபது பேர் வர வேண்டியதானே விளங்குதா நம்ம ஒரு ஆள் போனா ரெண்டு பேர் ஒரு தேய் வருது சரி பேய் நம்ம விட வலிமையானது சரி நம்ம பத்தா பயப்படுதுன்னு பயப்படுது ஒரு ஒன்பது பேர் கூட்டிக்க வேண்டியதானே நம்ம பத்து பேரா போய் யாராச்சும் பேய பார்த்திருக்கான கேளுங்க பார்த்ததே கிடையாது சரி வெளிச்சத்தில் எவனாச்சும் பேய பாத்தீங்களா பேயை பார்த்து அம்புட்டு பேர் இருக்கலாம் பார்த்துக்கலாம் கபூர்ஸ்தான் போய் ஒரு தௌசண்ட் வால் பல்பு போட்டீங்கன்னு வைங்க ஒருத்த நாள் பேய் பார்க்க இல்லை அப்ப அந்த பேய் வந்து வெளிச்சத்துல தெரிய மாட்டேங்குது இருட்டில் தான் பேய் தெரியுது தனியா இருந்தா தான் பேய் தெரியுது அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா நிஜமாக இருந்தால் பேயின்னு ஒண்ணு நிஜமா இருந்தால் சுத்திக்கிட்டு இருந்தால் அது வந்து பத்து பேர் வந்தாலும் வரணும் வெளிச்சத்துல வந்தாலும் வரணும் இல்ல எதுனால அப்படி தெரியுதுன்னா நமக்கு பேய் பேய் சொல்லி தந்துட்டாங்களா இருட்டுல இந்த கர்ச்சி போத்திக்கு ஒரு மரத்தில் ஒரு போட்டேன்னு வைங்க இப்படி காத்துல ஆடும் வெள்ளைய வேற இருக்குதா இங்க இருந்து பார்த்தா ஒரு ஆள் போற போது விற்கிற மாதிரியும் அது தலை மாதிரி இது தலை மாதிரி தெரியும் தூரத்தில் வந்து பார்த்தா இருட்டுல இருட்டா இருக்கும் பொழுது சரியான வெளிச்சத்தில் தான் ஒருத்தன் வந்து கரெக்டா கண்டுபிடிப்பான் அரகுரை வெளிச்சத்தில் இருட்டுல என்ன ஆயிரு அப்படியே கற்பனை போவோம் ஒரு மாதிரி ஆடுனவுனே ஆஹா மோகினி பிசாசு வெள்ள போட வேணும் நிக்குது ஏன் ஏற்கனவே சொல்லி கொடுத்தாச்சு அப்படி கற்பனையில பாக்குறதுனால நீங்க வந்து கையில ஒரு டார்ச் லைட் மட்டும் வச்சுருவீங்க டக்குன்னு அரிச்சு பாத்தீங்கன்னா ஒரு துணி தொங்கிக்கிட்டு இருக்கு மரத்துல கூடதான் அப்ப என்ன விளங்குது நம்ம அந்த இருட்டு வந்து நமக்கு சின்ன வயசுல போதிச்சதுனால ரெண்டு மிக்ஸ் ஆகி அந்த வெள்ளை துணி வந்து ஒரு மாதிரியா நமக்கு தெரிகிறது அதே மாதிரி வந்து நீங்க பாருங்க ஒரு பத்து பேர் போறீங்கன்னு வைங்க ஒருத்தன் சொல்லுவாங்க பாடுறாமா உன்னொருத்தனம் செய்வான் என்னடா துணி தகுதின்னுவான் அதனால தயாரி வர மாட்டேங்குது பத்து பேர் இருக்கும்போது ஏன் வர மாட்டேங்குதுன்னா டிஸ்கஸ் பண்ணிடுவான் ஒரே மாதிரி செட் பண்ண வில இருந்தா தான் அப்படி நடவுவான் கூட நாலு பேர் இருக்கிறான்னு வைங்க அது என்னப்பா அது என்னது வாக்கிட்ட போய் பார்ப்போம் போய் பார்த்தா அவங்க சொல்லிக்கிட்டு இருப்போம் போல அப்ப அதே மாதிரி வந்து யாராவது ஒரு சலகை கட்டி சலக்கு சலக்குன்னு செத்துன்னு நடந்து போனாங்கன்னு வைங்க யாராவது போவாங்க உடனே கொடிவாய்ப்பு மோகினி பிசான்னு சொல்வாங்க இப்படி எல்லாம் சொல்லுவாங்க இன்னும் சொல்லப்போனா இந்த பேய்கள் எதுக்கு உருவாக்கப்படுறதுக்காக விளையாக்கிறீங்க நீங்க பயன்படுத்துறாய் அல்லாட்ட கொண்டு விளையாடுவீங்க இந்த பேய் இங்கிறது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் நீங்க உங்க ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டீங்க குடுக்க முடியல விரட்டிக்கிட்டு இருக்கிறான் பேய் பிடிச்சதாரும் ஒரு டிராமா போட்டு கடன் வாங்குவான் வருவானா ஹாய் ஹாரையாத்தா பாலையாத்த நீன்னு வைங்க ரெண்டு பானையை உடைச்சியான்னு வையுங்க எவனாச்சும் கடன் கட்டு வருவானா

ஒரு சாமியார்ட்ட போவான் அவர் என்ன செய்வாரு உன் வீட்டுல பேய் இருக்கு அப்புறம் என்ன வாயிரு வந்த வழக்கு போயிருவான் இதுதான் பேய் விஜய் வளர்ல பேய்ங்கிறது வந்து பிராடு பண்ணுவதற்கு உதவும் அதே மாதிரி வந்து ஒருத்தன் வந்து ஒரு தப்பான ஒரு நிலத்தையில ஈடுபட போறான் ரொம்ப கண்ட்ரோல் ஆனோ பெண்ணும் வீட்டுல ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறாங்க அப்ப வெளியே போனடா ஒரு மணிக்கு எங்களை பிறகு கேட்பாங்க பேய் பிடிச்சதாக ரெண்டு நாளைக்கு டிராமா போட்டுவிட்டு ஒரு மணிக்கு போனா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க ரெண்டு பேருமே சந்திச்சுக்கலாம் இந்த பேய் என்பது வந்து பல நோக்கங்களுக்காக வேண்டி அது உண்டாக்கப்பட்டிருக்க தவிர நிஜமாக பேய் இல்லை நான் கேட்கிறேன் மெட்ராஸ்ல ஏன் பேய் இல்லை ஏன் சாவரதில் யாரு செய்தாவுக்கு பேய் இல்லை உலகத்தில் அங்க வந்து ஆசையாக பேர் வாழ்றோம் எங்க பேய் டவுன்ல ஏன் பேய் இல்ல இல்ல எல்லா பேரும் கிராமத்துல ஒடுத்துருமா டவுன்ல எல்லாம் பட்டப்பகலாக்கி வச்சுட்டான் அப்ப டவுன்ல சேர்த்தவன் வர வரமாட்டேங்கிறான் அமெரிக்காவில் பேய காணும் ரஷ்யாவில் பெய காணும் சவுதி அரேபியாவில நிற்கும் இதுக்கு என்ன காரணம் இருட்டு அந்த அறிவின்மை இதுகளெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்த பேய் வருவதை தவிர நிஜமாக பெய் என்று சொல்லக்கூடிய கிடையவே கிடையாது அப்படி யாராவது வந்தார்களே ஆனால் அதுக்கு அழகா கீழ்ப்பாக்கத்தில் எல்லா வசதிகளும் ட்ரீட்மெண்ட் இருக்கிறது ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா கரண்ட் சாக்கு வைப்பான்